வணக்கம் நண்பர்களே. AI artificial intelligence, செயற்கை நுண்ணறிவு, இது செய்ய முடியாத வேலையே இல்லை. இது எல்லா துறைகளிலும் புகுந்து விட்டது. இதனால் வேலை இழப்புகள் அதிகமாகும் என்றெல்லாம் பேச்சுக்கள் எழுகின்றன. அந்த ஏஐயால் செய்ய முடியாத வேலைகள் எது? அது ஒரு லிஸ்ட் இருக்கும் இல்லையா? எல்லா வேலையும் ஏஐ செஞ்சிட முடியாது இல்லையா? அந்த லிஸ்ட்டை தெரிஞ்சுக்கிட்டோம்னா அது நமக்கு சற்று ஆறுதலாக இருக்கும். ஒன்று. இரண்டாவதாக, இந்த வேலை இழப்பு, இந்த ஏஐனாலோ ஏதோ ஒரு காரணத்தினாலோ வேலை இழப்பு ஏற்படும் பொழுது காப்பீடு திட்டங்கள் என்று ஒன்று இருக்கிறது. வேலை இழப்பு காப்பீடு திட்டம். ஒருத்தர் வேலை செய்கிறாரு, அந்த வேலையை இழந்துட்டாரு ஏதோ ஒரு காரணத்தினால. அப்போ அந்த காரணத்துக்கு அந்த வேலை இழப்பு நாட்களில் ஈடு செய்வதற்கு காப்பீடு நிறுவனங்கள் ஒரு தொகை வழங்குகிறது. இப்படி ஒரு திட்டம் இருக்கிறதே நிறைய பேருக்கு தெரியாது. அதை பற்றியும் நான் இந்த பதிவில் போடுறேன். இந்த பதிவு இல்லாட்டி அடுத்த வீடியோவில் கூட பாருங்கள். சேனலில் இது பண்ணுறேன். முதல்ல சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு என் பதிவுகள் வந்து சேரும். சரி, ஏஐயால் எந்த வேலையெல்லாம் செய்ய முடியாது? இது குறித்து சாஃப்ட்வேர் நிறுவனம் மைக்ரோசாஃப்ட் நிறுவனமும் இன்னொரு நிறுவனமும் சேர்ந்து ஒரு அறிக்கை வெளியிடுறாங்க, ஒரு ஆய்வு செய்கிறாங்க. என்ன ஆய்வு? அதில் மக்களுக்கு சேவை புரியும் செவிலியர் பணி, இரத்த மாதிரிகள் எடுப்பது, இந்த பிளட் சாம்பிள்ஸ் எடுக்கிறது, தீயணைப்பு பணி, எலக்ட்ரீஷியன் பணி, கப்பல் பொறியாளர்கள் அப்படின்னா கப்பலில் வேலை பார்க்குற பொறியாளர்கள், டயர் பழுதுபார்க்கும் மெக்கானிக்குகள் உள்ளிட்ட பல பணிகளில் கட்டாயம் மனிதர்கள் வேலை செய்தே ஆக வேண்டும். ஆக இவற்றையெல்லாம் ஏஐயால் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னா இந்த செக்மெண்ட்டில் ஒன்று நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நான் சொன்ன லிஸ்ட்டில் இருக்கிறதுல ஒன்று நம்ம எடுத்துக்கலாம். இதில் மேலும் சில வேலைகளை கண்டிப்பாக மனிதர்கள் ஈடுபாடெல்லாம் செய்ய முடியாதுன்னு ஒரு நிலைப்பாடு இருக்குது. அது இன்னும் லிஸ்ட் நீண்டுக்கிட்டே போகுது. அதில் இது ஃபர்ஸ்ட்டில் இருக்குது. இப்போ நான் சொன்ன அந்த டிபார்ட்மெண்ட்லாம் கட்டாயம் அதை ஏஐயால் மாற்ற முடியாது. முழுக்க முழுக்க தொழில்நுட்பத்தை பயன்படுத்தவும் முடியாது. சரி, இந்த மேற்கண்ட வேலையில் தவிர மர வேலை செய்யும் தச்சு தொழில், கார்பெண்டர் ஒர்க், வீடு கட்டமைக்கும் தொழிலாளர்கள், பைப் லைன் வேலை செய்யும் தொழிலாளர்கள் அப்படின்னு பல வேலைகளை என்னதான் ஒரு தொழில்நுட்பம் வளர்ந்தாலும் அவற்றால் செய்ய இயலாது. இது ஏஐயால் செய்ய முடியாது. வீடு கட்டமைக்கும் தொழிலாளர்கள், இது கட்டிட தொழிலாளர்கள், பைப் லைன் முடியாது. அப்புறம் தவிர தச்சு தொழில், அது ஏற்கனவே சொல்லிட்டேன். இதெல்லாம் வந்து மனிதர்கள் உதவியின்றி தொழில்நுட்பத்தை மட்டுமே பயன்படுத்தி செய்ய முடியாது. அதுவும் இல்லாமல் இது போன்ற பல வேலைகள் இருக்குது. இதில் எல்லாம் நம்ம நம்ம துறைகள் வேற யாரையும் உள்ளே கொண்டு வர முடியாது. சரி, ஒருபுறம் அதிகரித்து வரும் ஏஐ ஆதிக்கம், மறுபுறம் ஊழியர்கள் தங்களது திறனையும் அதிகரித்து கொண்டே இருக்க வேண்டும். இது ஒரு முக்கியமான அட்வைஸாக பார்க்கப்படும். அந்த திறன் அதிகரிப்புன்னு இருக்கு பார்த்தீங்களா? இந்த திறன் அதிகரிப்பு, அதாவது மனித திறன் அதிகரிப்பு, மனித வளம் அதிகரிப்பு என்பது வேறு, மனித திறன் அதிகரிப்பு. நிறைய பேர் இருக்கிறாங்க, ஆனால் யார் திறமையானவர்களாக இருக்காங்களோ அவங்களுக்கு தான் அந்த வேலை கிடைக்கும். அப்போது மனித திறன் உயர உயர இந்த தொழில்நுட்பங்களுடைய ஊடுருவல் சற்று குறைக்கப்படும். அப்போது வேலை இழப்பிலிருந்து அப்போ தான் தப்பிக்க முடியும். இது ஏஐயால் மட்டுமல்ல, எந்த ஒரு பிரச்சனையினாலும் செய்யப்படும் பணி நீக்கத்திலிருந்து உங்களை தப்பிக்க உதவும். ஏஐ வந்து தான் உங்கள் தொழிலை கெடுக்கணும், உங்கள் வேலை வாய்ப்பை கெடுக்கணுன்ற அவசியம் இல்லை. அப்போது பல சமீப ஆண்டுகளாகவே ஐடி துறை, ஸ்டார்ட் அப் பணி நீக்கம் பெரிய அளவில் வந்து பிரச்சனைகளை அரங்கேறி வருது. ஆக இது போன்ற கடினமான சூழல்களிலிருந்து தப்பிக்க நிச்சயம் ஒவ்வொருவரும் அவரவர் திறமையை அதிகரித்து கொண்டு தான் ஆக வேண்டும். இது வந்து திறமையை, நம்மளுடைய தனிப்பட்ட திறமையை அதிகரிக்கிறது. அப்போ நம்ம இரண்டாவது, எப்போதுமே ஒரே வருமானத்தை நம்பி இருக்கக்கூடாது. இது பொதுவாகவே கொடுக்குற அட்வைஸ் தான். ஒருவேளை திடீர்னு வேலையை பறி போய்விட்டாலும் அதிலிருந்து தப்பிக்க ஒரு உதவிகரமாக இருக்கும். இந்த வேலை இழப்புக்கு மத்தியில் வேலை இழப்பு காப்பீடுன்னு ஒன்று இருக்குது. இது எத்தனை பேருக்கு தெரியும்? அப்படி வேலை இழப்பு காப்பீடுன்னா என்ன? ஒருத்தர் ஒரு வேலை பார்க்குறாரு, அந்த வேலை இழந்துட்டாரு, அடுத்த வேலைக்கு போகிறதுக்கு கொஞ்சம் நாளாகும். இந்த இடைப்பட்ட காலங்களில் அவர் இஎம்ஐ கட்டுறவராக இருப்பார், ஒரு வட்டிக்கு பணம் வாங்கியிருப்பார், கடன் இருக்குது. இதெல்லாம் செலுத்துறதுக்கு அவருக்கு எங்கேருந்து பணம் வரும்? அப்போ இழப்பீட்டு தொகை கொடுப்பதற்கென்றே காப்பீடு நிறுவனங்கள் திட்டங்களை வைத்திருக்கிறது. இது நிறைய பேருக்கு தெரியாது. இப்படி ஒரு வேலை இழப்பீடு காப்பீடுங்கிறது ஒரு தனி திட்டமாக இல்லை, மற்ற காப்பீடு திட்டங்களோடு சேர்ந்து இது இருக்கும். அப்போ குறிப்பாக தனியார் துறைகள் சில திட்டங்கள் மற்றும் காப்பீடுகள் மூலமாக தான் வேலை இழப்பினால் ஏற்படுற நிதி நெருக்கடியை சமாளிக்க வழி இருக்கும். சரி, அடல் பிமித் வியக்தி கல்யாண் யோஜனா அப்படிங்கிற திட்டம் பற்றி பலருக்கும் தெரிஞ்சிருக்கலாம். அப்படி ஒரு வேளை அதை தெரிஞ்சவங்களுக்கு, தெரியாதவங்க இதை எடுத்துட்டுங்க. ஊழியர்களின் மாநில காப்பீட்டுக் கழகம், அதாவது ESIC அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, ESI, அதன் மூலமாக தான் நிர்வகிக்கப்படுது அடல் பீமித் வியக்தி கல்யாண் யோஜனா. ரைட். 2018 தொடங்கப்பட்ட இந்த திட்டம் 2 வருடம் முன்னோடி திட்டமாக மட்டும்தான், அதாவது மாடல் இதான் தொடங்கியிருக்காங்க, பிறகு இதை நீடிச்சிருக்காங்க. இந்த திட்டத்தின் மூலம் காப்பீடு செய்யப்பட்ட நபர்கள் வேலையின்றி இருக்கிற காலத்தில் ரொக்கமாக இழப்பீட்டுத் தொகை வழங்கும். இதில் ஒரு நிறுவனம் மூடப்பட்டாலும், இங்கே வேலை பார்த்துட்டு இருக்கிற கம்பெனி க்ளோஸ் பண்ணிட்டாங்க, அல்லது ஆள் குறைப்பு, மேன் பவர் ரெடியூஸ் பண்ணுறாங்க, அல்லது ஊழியர்கள் உடல் ரீதியான பிரச்சனையை எதிர்கொள்ளும் பொழுது, அவர் வேலை பார்த்துட்டு இருக்காரு, திடீர்னு உடல் ரீதியாக பிரச்சனை வருது, வேலை இழந்தாலோ பயன்பெற முடியும். இதில் வேலை இழந்த பிறகு 90 நாட்களுக்கு சராசரி தினசரி வருவாயில் 50% வரையில் நிதி உதவி பெற முடியும்னு இந்த திட்டத்தின் கீழே சொல்கிறாங்க. இந்த உதவீடு தொகை ஒரு முறை மட்டும்தான் கிடைக்கும்.
அடிக்கடி இதை நீங்கள் வாங்க முடியாது. ஒரு முறை பாலிசி போட்டிங்கன்னா கிடைக்கும், இல்லைன்னா திரும்ப ப்ரீமியம் கட்டணும், அவ்வளோதான். இதில் பயனடைய ஒருவர் இஎஸ்ஐ அந்த பயனில் குறைஞ்சபட்சம் 2 வருடங்களுக்கு ஊழியர் பங்களிப்பு செஞ்சுருக்கணும். 2 வருஷம் இஎஸ்ஐ கட்டியிருக்கணும்னு வச்சுக்கோங்களேன். மேற்கண்ட திட்டத்தை மாதிரி ராஜீவ்காந்தி ஸ்ரமிக் கல்யாண் யோஜனா அப்படின்னு இஎஸ்ஐ மூலம் ஒரு திட்டம் செயல்படுத்தப்படுது. இந்த திட்டத்தில் வேலை இழந்தவர்களுக்கு 1 வருடம் வரைக்கும் நிதியுதவி, மருத்துவ வசதிகள் இதெல்லாம் கொடுப்பாங்க. இந்த திட்டத்தில் குறைந்தது 3 வருடம் இஎஸ்ஐ நீங்கள் பங்களிப்பு செஞ்சுருக்கணும். இப்போது இன்சூரன்ஸ் நிறுவனங்கள் வேலை இழப்பினால் ஏற்படும் நிதி நெருக்கடியை கையாள உதவுறது தான் அந்த தனிப்பட்ட பாலிசிகள் வழங்குது. இதில் மற்ற பாலிசிகளோட அல்லது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ரைடராக தான் இதை கொடுப்பாங்க. இதன் மூலம் வேலை இழந்தால் வீட்டுக்கடன், வாகன கடன், கடன் தவணை, கிரெடிட் கார்டு தவணை, அதுபோல் மாதாந்திர செலவுகளை குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகுதான் அந்த பலன் கிடைக்கும். மாதாந்திர செலவுகளை ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு நீங்கள் வாங்கிக்கலாம், காப்பீடு நிறுவனங்கள் செலுத்தும். ஆனால் வேலை இழப்புக்கு ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் தான் இந்த பணம் உங்களுக்கு கிடைக்கும். இதில் தற்காலிக பணியாளர்கள், சுயதொழில் செய்வோர், மோசடி காரணங்களால் வேலை இழந்தவங்க. இப்போ நான் வந்து ஒருத்தரை நம்பி வேலை இழந்துட்டேன், அவரை நம்பி போனோம், அது மோசடி காரணமாக இழந்துன்னு சொன்னால் இந்த இது காப்பீடு உங்களுக்கு கிடைக்காது. ஸோ இது ஒரு இதில் இருக்கிற ஒரு இதை எதுக்கெல்லாம் கிடைக்காதுங்கிறதுக்கு இது. இதில் நிறுவனத்தின் செலவு குறைப்புக்காக ஆள் குறைப்பு போன்ற காரணங்கள் வேலை இழப்பவர்களுக்கு பலன் கிடைக்கும். ஒரு கம்பெனி அதனோட காஸ்ட் ஆஃப் கம்பெனியை குறைக்கிறதுக்கு, அதாவது அந்த கம்பெனிக்கு ஏற்படும் செலவுகளை குறைக்கிறதுக்காக ஒரு ஊழியரை நீக்கிறாங்க, இந்த ஊழியர்களை நீக்கிறாங்க அப்படின்னா இந்த இது பொருந்தும், இந்த காப்பீடு பொருந்தும். அப்போது வேலை இழப்பவர்களுக்கு அதனால வேலை இழந்தவங்களுக்கு இப்போதைய ஏஐயால் வேலை இழப்பு அதிகரித்து வர்ற சூழலில் இதுவும் எதிர்காலத்தில் காப்பீட்டில் சேர்க்கப்படலாம் அப்படின்னு ஒரு இது கொடுக்குறாங்க. எப்படின்னா ஏஐ வந்துச்சு அதனால் இந்த காப்பீடு, அதனால் வேலை இழந்தாங்கன்னு சொன்னால் கூட இந்த காப்பீடு திட்டங்கள் சேரலாம். அப்போ வேலை இழந்தவர்கள் காப்பீடு பெறுவதற்கு இன்சூரன்ஸ் நிறுவனங்கள் உதவி செய்கின்றன என்ற செய்தியையும் இதன் மூலம் நம் சேனல் நேயர்களுக்கு நான் தெரியப்படுத்திக்கிறேன். ஸோ தொடர்ந்து பதிவுகள் உங்களுக்கு வந்து சேருவதற்கு சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள், பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். யாருக்காவது உதவலாம். வேலை இழப்புனால ஒரு கம்பெனி, இன்சூரன்ஸ் கம்பெனி ஒரு பண இழப்பீடு கிடைக்குதுன்னா நல்லது தானே, எல்லாம் ஒரு நன்மையான விஷயம் தானே. ஸோ ஏஐனால என்னென்ன வேலை இழப்புகள் ஏற்படாது அப்படிங்கிறதுக்கு உதாரணமும் சொல்லிட்டோம். ஏஐ ஒருவேளை எதனாலேயோ, ஏஐனால இல்லை வேறு எதனாலே வேலை இழந்தாலும் காப்பீடு தொகை கிடைக்கக்கூடிய திட்டங்களை பற்றி சொல்லியிருக்கோம். இது பிரயோஜனமாக இருக்கும் நம்புகிறோம். தொடர்ந்து அடுத்தடுத்து பேசலாம். நன்றி.